திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாகுருப்யோ நம. ஓம் ஸ்ரீ வல்லபாம்பிகா சமேத ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதையே நம. வீதி விடங்கர், தேவரகண்டப் பெருமான், தியாகப் பெருமான், ஆடரவங்கிங்கிணிக்கால் அழகர், செங்கழுநீரடிகள், செவ்வந்தி தோடழகர், கம்பிக் காதழகர், தியாக வினோதர், கருணாகரத் தொண்டைமான், அசைந்தாடும் அப்பர், அடிக்கு ஆயிரம் பொன் வழங்கியவர், கமலேசர், செம்பொன் தியாகர், தேவரின் சிந்தாமணி, தியாக சிந்தாமணி, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையலாம் தவிரப் பணிப்பானை, இன்ன தன்மையன் என்றறிவொன்னா எம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயற்பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. ஆரூரா தியாகேஷா. Thirunavukarasar திருவடிகளே சரணம். Thirunavukarasar திருவடிகளே சரணம். Thirunavukarasar திருவடிகளே சரணம். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடிபோற்றி. எல்லோருக்கும் வணக்கம். வாகீசரின் வார்த்தைகளும் வழித்தடங்களும் அப்படின்ற தலைப்புல இந்த பதிவு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பதிவு. இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பதிவு பார்த்திருக்கோம். Thirunavukarasar appar பெருமானுடைய வரலாற்றையும் அவர் பாடின சிவஸ்தலங்களுடைய பெருமைகளையும் சேர்த்து பார்த்துட்டே வரோம். அங்க இருக்கக்கூடிய பதிகங்களுடைய பெருமைகளையும் நம்ம பார்க்கிறோம். இதுல சென்ற பதிவுல நம்ம எங்க பார்த்திருந்தோம் அப்படின்னு சொன்னா, அவர் வந்து சீர்காழி பெருமான் கிட்ட பாடினார் அப்படின்றதோட நம்ம சென்ற பதிவுல முடிச்சிருந்தோம். இதுக்கப்புறம் சீர்காழிக்கு பக்கத்துல இருக்கக்கூடியதான திரு கோலக்காக்கும் Thirunavukarasar போறார். அங்கேயும் சிவபெருமான புகழ்ந்து பாடுறார். அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு திரு கருப்பரியலூர், திரு புன்கூர், திரு நீடூர், திரு குறுக்கை வீரட்டம், திரு நின்றியூர், திரு நனிப்பள்ளி இப்படி பல ஸ்தலங்கள்லையும் உழவாரப்பணியும் பண்ணுவார். உழவாரப்பணினா உடம்பால கைத்தொண்டு பண்றதுதான். Thirunavukarasar அவ்வளவு முக்கியம் அந்த உழவாரப்படைக்கு கொடுப்பார். ஏன்னா என்னைக்குமே அவர் கையில அந்த உழவாரப்படை இருக்கும். அதை கொண்டு எல்லா கோவில்களையும் சுத்தம் செய்வார். இப்படி தன்னுடைய நாவை கொண்டு பாடுவதும் தன் உடலால் உழவாரப்பணி செய்வதும் இப்படி இரண்டுமே செய்து வந்தவர் Thirunavukarasar. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். அவருக்கு வயது கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது வயது இருக்கும். வயசானவர். இந்த காலத்துல இருக்கிற இளம் பிள்ளைகளுக்கு, இளம் வயசுல இருக்கிறவங்களுக்கே உடல் உழைப்பால செய்யறதுன்னா அந்த அளவுக்கு வரமாட்டேங்கிறது. அப்படி எழுபதுல இருந்து எண்பது வயசுல இருக்கிறவர் தன்னுடைய உடல் உழைப்பாலையும் செய்வார், தன்னுடைய நாவை கொண்டு சிவபெருமானை பாடிக்கொண்டே இருப்பார். இப்படி பல ஊர்களுக்கும் அவர் போயிண்டே வந்துட்டு இருந்தார். அப்படி அவர் நிறைய ஊர்களை பார்த்து பார்த்து காவிரி ஆத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடியதான நிறைய ஸ்தலங்களை பார்த்துட்டே வரார். திரு செம்பொன்பள்ளி, திரு மயிலாடுதுறை, திரு துருத்தி, திரு வேள்விக்குடி, திரு எதிர்கொள்பாடி, திரு கோடிக்கா, இப்படி நிறைய ஸ்தலங்களை பார்த்துட்டே வந்தவர் திருவாவடுதுறை ஸ்தலத்துக்கு வரார். திருவாவடுதுறை ஸ்தலத்துல வந்து அந்த சிவபெருமான புகழ்ந்து பாடி, இந்த சிவபெருமானை பார்த்ததினால் நான் உய்ந்தேன், உய்ந்தேன் அப்படின்னா நான் பிழைத்தேன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சிவபெருமானை இங்க பார்த்தாலே என்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீந்துரும், இவரை பார்த்ததுனால நான் பிழைச்சிட்டேன் அப்படின்ற கருத்து கொண்டு ஒரு அழகான பாடலை பாடுறார். நம்பனை நால்வேதம் கரை கண்டானை ஞான பெருங்கடலை நன்மை தன்னை கம்பனை கல் ஆல் இருந்தான் தன்னை கற்பகமாய் அடியார்கட்கு அருள் செய்வானை செம்பொன்னை பவளத்தை திரளும் முத்தை திங்களை ஞாயிற்றை தீயை நீரை அம்பொன்னை ஆவடு தந்துறையுள் மேய அரண் அடியே அடி நாயேன் அடைந்து உய்ந்தேனே. அதாவது நம்ம ஒரு நமக்கு ரொம்ப பிடித்தவர்களை கொஞ்சணும் அப்படின்னா இருக்கிற எல்லா அழகான வார்த்தைகளையும் போட்டு நம்ம கொஞ்சுவோம் இல்லையா? அந்த மாதிரி எவ்வளவு அழகான சொற்களை எடுத்து சிவபெருமான அவர் புகழறார் பாருங்க. ஞாயிறாம் தீயாம் நீராம் முத்தாம் பவளமாம் தங்கமாம், இப்படி எல்லாத்தையும் கொண்டு சிவபெருமான கொஞ்சி சொல்லி அந்த சிவபெருமானுடைய அரண் அடியே அடிநாயேன், அவருடைய திருவடியை நான் பிடிச்சிட்டேன், அதனால் நான் பிழைத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அடைந்து உய்ந்தேன், உய்ந்தேன் அப்படின்னா பிழைத்தேன்னு அர்த்தம். உய்ந்தேனே அப்படின்னு சொல்லி திருவாவடுதுறையில பதிகம் பாடிட்டு அடுத்தும் பக்கத்துல இருக்கிற பல சிவஸ்தலங்களை பார்த்துட்டே வர்றார். அதாவது திருவிடை மருதூர், திருநாகேஸ்வரம், திரு பழையாறை, இப்படி பல சிவஸ்தலங்களையும் பார்த்துட்டே வந்தவருக்கு திரு சத்திமுற்றம் வழியில வருது. சக்திமுற்றம் அப்படின்றது அங்க சுவாமியுடைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான பெயர், சிவக்கொழுந்து ஈசன். கொழுந்து அப்படின்னாலே என்னன்னா அப்பதான் துளிர்த்து இருக்குன்னு அர்த்தம். இப்போ மரத்துல எல்லாம் கூட சொல்லுவோம் இல்லையா கொழுந்து அப்படின்னு, ஆனா அப்பதான் துளிர்த்த இலைகள்னு அர்த்தம். சிவ கொழுந்துன்னா அப்படியே புத்தம் புதுசா தோன்றின ஜோதி மாதிரி அவ்வளவு சுடர் கொண்டு இருப்பானாம். அதனால சுவாமியுடைய பேர் வந்து சிவ கொழுந்து ஈசன். இன்னொரு பேர் கூட உண்டு, தழுவ குழைந்தநாதர். அம்பாள் வந்து இங்க சிவபெருமானுடைய லிங்க திருமேனிய ஆலிங்கனம், அதாவது கட்டிப்பிடித்து கொண்டபடி இருப்பாளாம். அதனால அவளுடைய பிடிக்குள் குழைந்தவனாம் அவன், அப்படியே குழஞ்சு போயிட்டானாம் சுவாமி. அதனாலதான் தழுவ குழைந்தநாதர் அப்படின்னு அவருக்கு அழகான பெயரும் உண்டு. அந்த இடத்துல வந்த நம்மளுடைய திருநாவுக்கரசர் அழகா ஒரு பதிகம் பாடுறார். என்ன அப்படின்னா, கோவாய் முடுகி அடுதிரல் கூற்றம் குமைப்பதன் முன் பூவார் அடிச்சுவடு என் தலைமேல் என்மேல் பொறித்துவை போகவிடில் மூவா முழு பழி மூடும் கண்டாய் முழங்கும் தழல் கை தேவா திரு சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. அதாவது உன்னுடைய திருவடிய என் தலைமையில நீ பொறிச்சு வச்சிரு. எப்பவுமே வை அப்படின்ற வார்த்தைக்கும் பொறித்து வை அப்படின்ற வார்த்தைக்கும் வித்தியாசம் உண்டு. தமிழ்ன்றதே ரொம்ப அழகான விஷயம். பொறிக்கிறது அப்படின்னா அது அந்த இடத்துல என்னன்னைக்கும் நிரந்தரமா இருக்கும். அதை பொறிச்சுட்டா அதை வந்து மாத்தவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது, அதை எதை பண்ணாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நெருப்போட நெருப்பு வச்சா அது அப்படியே பொசுங்கிதான் போகுமே தவிர அதை உரு மாத்த முடியாது. அதுதான் பொறித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மச்சம் வெட்டிக்கிறது அப்படின்லாம் சொன்னோம்னா அதை தான் பொறித்து வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நாவுக்கரசர் சிவக்கொழுந்து பெருமான் கிட்ட என்ன வேண்டிக்கிறார்னா, உன்னுடைய அடிச்சுவடு இருக்கு பத்தியா, அதாவது அடிச்சுவடு அப்படின்னும் பொழுது அந்த தடம் பதிந்த இடம், சிவபெருமானுடைய திருவடி தாமரை பதிந்த அந்த சுவடு என் தலை மேல அப்படியே பொறிச்சிடு அப்படின்னு கேக்குறார். பொறிச்சிருன்னா என்னன்னைக்கும் நிரந்தரமா வச்சிரு அந்த இடத்துல, அது எப்பயும் இருக்கணும் அப்படின்னு அந்த சிவக்கொழுந்தே அப்படின்னு முடிக்கிறார் பாருங்க. திரு சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே தழல் கை தேவா. தழல் கை தேவான்றது எவ்வளவு அழகான வார்த்தை. தழல் அப்படின்னா நெருப்பு. என்னன்னைக்கும் சிவபெருமான் தன்னுடைய கையில நெருப்பை தாங்கின்னு இருப்பார். தழல் கை தேவா திரு சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே அப்படின்னு சொல்றார். அப்படி இந்த இடத்துல ஒரு பிரார்த்தனையா வைக்கிறார். என்ன பிரார்த்தனை? சிவபெருமானுடைய திருவடி அந்த அடிச்சுவடு நாவுக்கரசருடைய சிரசு மேல என்னைக்கும் இருக்கணும் அடு அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? இந்த பதிகம் பாடினவருக்கு அந்த இடத்துல, அதாவது திரு சத்திமுற்றத்துல ஒரு அசரீரி கேட்கறது. என்ன அப்படின்னா, திரு நல்லூருக்கு வா அப்படின்னு ஒண்ணு கேட்கறது. ஏன்னா இங்க ஒரு பிரார்த்தனையா வச்சுட்டாரு இல்லையா, அப்ப அந்த பிரார்த்தனையை சிவபெருமான் நிறைவேற்றி கொடுக்கணும் இல்லையா? அதனால திரு நல்லூருக்கு வா அப்படின்னு அவருக்கு உத்தரவாருது. திரு நல்லூருக்கு அவர் கிளம்பி போறார். திரு நல்லூருக்கு அங்க போகும்பொழுது அங்க வந்து சிவபெருமான் என்ன பண்ணாராம், திரு சத்திமுற்றத்துல கேட்டார் இல்லையா, அடிச்சுவட பொறிச்சு கொடு அப்படின்னு, அதை இந்த இடத்துல நிறைவேற்றி கொடுத்தானாம். சிவபெருமான் தன்னுடைய திருவடியை தூக்கி திருநாவுக்கரசருடைய தலைமையில வச்சு அப்படியே அச்செடுத்து எடுக்கிற மாதிரி அப்படியே பொறிச்சு வச்சு எடுத்தானாம். அதையும் அவர் தன்னுடைய பாடல்லையே குறிச்சிருக்கார். இந்த பாடலை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நினைந்து உருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார், சினந்திருகு களிற்று உரிவை போர்வை வைத்தார், செழுமதியின் தளிர் வைத்தார், சிறந்து வானோர் இனந்துருவி மணிமகுடத் தேற்ற துற்ற இன மலர்கள் போத அவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார் நல்லூர் எம் பெருமானார் நல்லவாறே.
ரொம்ப நல்லபடியா வந்து அவருடைய திருவடிய என் தலைமையில வைத்து விட்டார் அப்படின்னு சொல்லி நாவுக்கரசர் தன்னுடைய பாடல்லையே சொல்லிடுறார். அந்த அளவுக்கு நாவுக்கரசரும் சிவபெருமானும் நீ கேட்டா நான் கொடுத்துருவேன் அப்படின்ற உறவுல இருந்திருக்காங்க. இப்படி நல்லூர்ல திருவடியுடைய அழகான அந்த சுவடை வாங்கி கொண்ட நம்மளுடைய திருநாவுக்கரசர் பெருமான் அடுத்தடுத்தும் பல பல ஸ்தலங்களை பார்த்துட்டே வரார். திரு குருகாவூர், திரு வாவூர், திரு பாலைத்துறை அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்தலங்களை பார்த்துட்டே வரார். அடுத்து திரு பழனம்க்கும் வரார். அங்கேயும் சிவபெருமான ரொம்ப ஆத்மார்த்தமா சந்தோஷமா பார்த்து ரசிக்கிறார். அதுக்கப்புறம் அங்கிருந்து அடுத்து திங்களூருக்கு வரார். thingalur அப்படின்றது நாவுக்கரசருடைய வாழ்க்கையில ரொம்ப ஒரு முக்கியமான ஊர். ஏன்னா அந்த ஊர்ல தான் அப்பூதி அடிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அதாவது நம்மளுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய எண்ணிக்கைகள்ல சிவபெருமானையே நினைச்சு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தரா மாறினவங்க இருக்காங்க. அவங்க இல்லாம அடியார்களையே தன்னுடைய தலைவனா நினைச்சு அந்த அடியார்களுக்கு தொண்டு பண்ணியே சிவபெருமான் கிட்ட போனவங்களும் இருக்காங்க. அதுல ஒருத்தர் இந்த அப்பூதி அடிகள். இந்த அப்பூதி அடிகளுக்கு எல்லாமே திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் அவர் பார்த்தது கிடையாது. திருநாவுக்கரசரை பத்தி அவர் வெறும் காதால கேள்விதான் பட்டிருக்கார். அவருடைய வாழ்க்கையில என்னென்னலாம், எப்படி பிறந்தார், எப்படி கஷ்டப்பட்டார், எவ்வளோ கஷ்டங்களை பட்டார், சமணர்களால எவ்வளோ விதமான துன்பங்களை பட்டார், எவ்வளவு வயதானவர், அப்படியும் சிவபெருமான் பேர்ல திடமான அன்பை கொண்டவர், எவ்வளோ உடல் உழைப்பாலையும் செய்யறார் அப்படின்னு எல்லாம் கேட்டு கேட்டு அப்பூதியடிகளுக்கு அப்படியே கண்ணுல இருந்து தண்ணீர் பிரவகிக்குமாம். அப்பா, இப்படி ஒருத்தர் இருக்க முடியுமா? இவ்வளவு வயசான காலத்துல கூட இப்படி ஒருத்தர் தொண்டு செய்ய முடியுமா? சுவாமியையே இப்படி நினைக்க முடியுமா அப்படின்னு அப்படியே நனைஞ்சு நனைஞ்சு உருகி தன்னுடைய வீடு, தன்னுடைய பண்ட பாத்திரங்கள், தான் பெற்ற மக பிள்ளைகள், தன் கையில இருக்கிற செல்வங்கள் எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசர் பேர் தான் அவர் வச்சிருப்பார். திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் இல்லம், திருநாவுக்கரசர் வாசகசாலை, திருநாவுக்கரசர் தொழில் மேடை, திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர். அவருக்கு தெரிஞ்ச ஒரே பேர் திருநாவுக்கரசர் தான். இது கொண்டு அவரை வந்து கண்ணால கூட பார்த்தது கிடையாது. நாவுக்கரசர் எப்படி இருப்பார்னு கூட தெரியாது. ஆனா அப்பூதியடிகளுக்கு காதால கேட்டு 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 நாவுக்கரசர் தான் எல்லாமே. அப்படி இருக்கவரை தான் இந்த அப்பூதியடிகள். அவர் அந்த திங்களூர்ல இருக்கார். அந்த திங்களூருக்கு தான் நம்மளுடைய நாவுக்கரசர் வரார். நாவுக்கரசருக்கு அப்பூதியடிகள்னு ஒருத்தர் இருக்கார், தன் பேர்ல தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு எதுவுமே தெரியாது. அவர் ஸ்தலம் ஸ்தலமா போய் சுவாமியை பாக்குறவர். அதனால பக்கத்துல இருந்த ஸ்தலமான இந்த திங்களூருக்கும் வரார். திங்களூருக்கு வந்தவருக்கு தான் தெரியறது தன்னுடைய பேராலேயே நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க நடந்துட்டு இருக்கு. தண்ணீர் பந்தல் இருக்கு, வாசகசாலை இருக்கு, தொழில் மேடைகள் இருக்கு, நிறைய நல்ல விஷயங்கள், கோசாலைகள் இருக்கு. இப்படி இருக்கிறவருக்கு அப்பதான் தெரியறது. அப்ப அவருக்கு தெரியாது, இந்த அப்பூதியடிகளை தெரியாது. அப்ப அங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கிறார். அப்போ எல்லா அங்க ஒருத்தர் சொல்றார், ஆமா இங்க ஒருத்தர் அப்பூதியடிகள்னு இருக்கார், அவர் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அவருக்கு வந்து எல்லாமே திருநாவுக்கரசர் தான். அந்த சொல்றவருக்கும் இவர்தான் திருநாவுக்கரசர்னு தெரியாது. திருநாவுக்கரசர் தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டார். சிவபெருமானுக்கும் சரி, சிவபெருமானுடைய அடியரு அடியார்களுக்கும் சரி, ஒரே ஒரு உயர்ந்த குணம் அப்படின்னா என்னன்னா, தான் இதை செய்யறோம், தான் இப்படிப்பட்டவன் வெளிப்படுத்தவே மாட்டார்கள். அவங்களுக்கும் சுவாமிக்கும் உள்ள தொடர்பு ரொம்ப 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 ஒரு உன்னதமான தொடர்பு. அதை அவங்க வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அப்படிதான் திருநாவுக்கரசரும். திருநாவுக்கரசர் தன்னை வெளிப்படுத்தல, யாரோ ஒரு வழிப்போக்கன் மாதிரி அங்க இருக்கிறவர்கிட்ட கேட்கிறார். அப்ப அவர் வந்து அப்பூதி அடிகளை பத்தி சொல்றார். நாவுக்கரசருக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு, இப்படி ஒருத்தர் இருக்க முடியுமா, இவர் என்ன இப்படி பண்றாரே அப்படின்னு சொல்லி அவர் வீடு எங்க இருக்குன்னு கேட்டுன்னு அவர் வீட்டுக்கு போகலாம்னு போறார். போற வழியில இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டே போறார். நாவுக்கரசர் பேர்லயே எல்லாம் இருக்கிறதுனால பார்த்துட்டே போறார். அங்க வீட்டுக்கு போறார். அப்ப வந்து அவருடைய கணவர் அங்க, அதாவது அப்பூதி அடிகள் அங்க இல்ல, அப்பூதி அடிகளுடைய மனைவி மட்டும்தான் அங்க இருக்காங்க. அப்ப அப்பூதி அடிகளோட மனைவி கிட்ட கேட்கிறார், இங்க இந்த மாதிரி வந்து திருநாவுக்கரசர் பேர்லயே எல்லாத்தையும் ஒருத்தர் செய்யறாரே, அவர் யாரு அப்படின் போது அவருடைய என்னுடைய கணவர் தான், அவர் தான் அப்பூதி அடிகள், அந்த மாதிரி வந்து அவர் வெளியே போயிருக்கார், அவர் வந்தவுடனே நான் உங்களை கிட்ட பார்க்க சொல்றேன், நீங்க உள்ள வரணும், வந்து கொஞ்சம் சிரம பரிகாரம்லாம் பண்ணிக்கலாம், ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கா மாதிரி தெரியறது, வாங்கோன்னு உள்ள கூப்பிடுறார். உள்ள கூப்பிட்டோடனே நாவுக்கரசரும் உள்ள போறவருக்கு அதுக்குள்ள அப்பூதி அடிகளும் வரார். அப்பூதியடிகள் வந்தோடனே நாவுக்கரசர் வந்து தான் தான் நாவுக்கரசர் அப்படின்றதையே வெளிப்படுத்தாமல், இங்க அதை தான் ரொம்ப நம்ம பார்க்கணும், வெளிப்படுத்திக்கவே இல்லை. அது நேருக்கு நேர் அப்பூதியடிகளை பார்த்தும் அவர் அவரை வெளிப்படுத்திக்கல. வெளிப்படுத்திக்காம எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க, நீங்க ஒண்ணும் பண்றதா இருந்தா அந்த சிவபெருமான் பேர்ல பண்ண வேண்டியது தானே, இல்ல உங்க பேர்லயோ இல்ல உங்க குழந்தைகள் பேர்லயோ பண்ண வேண்டியது தானே, எதுக்கு யாரோ ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் பேர்ல பண்றீங்கன்னு அவர் பேர்ல கொஞ்சம் அவச்சொற்கள் மாதிரி சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அப்பூதியடிகளுக்கு கோபம் வந்துடுறது. நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனா நான் அவரை தான் என் தெய்வமா வச்சுட்டு இருக்கேன், எனக்கு தெய்வம்னு இருந்தா அது நாவுக்கரசர் தான், நாவுக்கரசர் பேர்ல தான் நான் எல்லாமே பண்றேன், அப்படிப்பட்ட நாவுக்கரசரை நீங்க இப்படி தவறான சொற்களை சொல்லிண்டு இருக்கிறதா இருந்தா தயவு செஞ்சு என்னுடைய வீட்டுக்குள்ள இருக்க வேண்டாம், வெளியே போயிடுங்கோ அப்படின்னு ரொம்ப கோபம் இருந்தாலும் ஒரு மரியாதையோட அவர்கிட்ட சொல்றார். அப்ப நாவுக்கரசர் வாயை திறந்து சொல்றார், நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுக்கு தகுதி இல்லாதவன் நான், நான் தான் அடியேன் தான், நான் கூட வார்த்தை வராது, அடியேன் தான் நீங்க இவ்வளவு தூரம் சொல்லக்கூடியதான அந்த நாவுக்கரசர்னு சொன்ன தாமதம் நேரம் இல்ல, அப்பூதியடிகள் காலில் விழுந்துடுறார். தன் மனைவி மக்களோட காலில் விழுந்துடுறார். சுவாமி மன்னிக்கணும், நீங்கன்னு தெரியாம தவறா நான் வந்து ஒரு கோபத்துல வார்த்தைகளை சொல்லிட்டு என்னை மன்னிக்கணும் அப்படின்னு வந்து அப்பூதியடிகள் அப்படியே கண் கலங்க நின்று குனிஞ்சு, ஏன்னா அவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் கூசுறது, ஐயோ நம்ம தெய்வத்தையே நம்ம நிந்தனை பண்ணிட்டோமே, இந்த தெய்வத்து பேர்ல தானே நம்ம எல்லாம் பண்றோம், இவரை பார்க்கணும் தானே நம்ம தவம் கிடந்தோம், இவரை போய் இப்படி சொல்லிட்டோமேன்னு அப்படியே உடம்பெல்லாம் கூசுறது அப்பூதியடிகளுக்கு.
அப்படியும் அவர் வந்து ரொம்ப அழுது மன்னிப்பு கேட்கிறார். நாவுக்கரசர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அவரை பார்த்து, நீங்க செய்யற நல்ல காரியங்கள் எல்லாம் இன்னும் நன்னா நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்ப முயற்சி பண்ணுறார். அங்கிருந்து அதுக்குள்ள அப்பூதியடிகள் தடுக்கிறார். நான் வந்து உங்களை தான் தெய்வமா நினைச்சுட்டு இருக்கேன், அப்படிப்பட்ட நீங்க வந்து என்னுடைய இல்லத்துல உங்களுடைய திருப்பாதம் பட்டாலும் நீங்க ஒரு வாய் எங்களுடைய வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு கேட்கிறார். நாவுக்கரசர் அதுக்கு முதல்ல சம்மதிக்கல. அதுக்கப்புறம் இருந்தாலும் அப்பூதியடிகளுடைய ரொம்ப அன்புக்கு கட்டுப்பட்டவர், அதனால சரி சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நித்திய அனுஷ்டானங்கள், அவருக்குன்னு நித்தியமா இருக்கிற அனுஷ்டானங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அப்பூதி நாவுக்கரசர் கிளம்பி போறார். அதுக்குள்ள அப்பூதியடிகள் தன்னுடைய மனைவி கிட்டையும் மகன் எல்லாரையும் கூப்பிட்டு, இந்த மாதிரி நாவுக்கரசர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கார், அவர் சாப்பிட போறார், அதனால அவருக்கு ரொம்ப நல்ல விதமான சாப்பாடு நம்ம தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மகனுக்கும் சொல்லி மனைவிக்கும் சொல்லி எல்லா விதமான ஏற்பாடையும் ரொம்ப அழகா பண்றார். அப்ப பண்ணும் பொழுது மனைவியும் ரொம்ப நல்ல விதமா சமைச்சு எல்லாம் முடிச்சுட்டா. அப்ப அவர் சாப்பிடறதுக்கு, நாவுக்கரசர் சாப்பிடறதுக்காக வாழை இலை வேணும்னு நாவுக்கரசர் சாப்பிடணுமே அப்படின்ற ரொம்ப ஆசையில இருக்கக்கூடியவரான அப்பூதியடிகளுடைய பையன், அவன் பேரும் நாவுக்கரசன் தான். அந்த நாவுக்கரசனை அப்பூதியடிகளுடைய மனைவியார் கூப்பிட்டு போய் வாழை இலை அறுத்துண்டு வா அப்படின்னு சொல்றார். அந்த பையனுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தன்னுடைய அப்பா இவரை தான் தெய்வம் தெய்வம்னு சொல்லி கொடுத்துருக்கா. அதனால குழந்தை ரொம்ப சந்தோஷத்தோட போய் வீட்டுக்கு பின்பக்கம் போய் வாழை இலை பறிக்க போற இடத்துல குழந்தைய பாம்பு தீண்டிடுறது. குழந்தை வந்து அம்மா கையில அந்த வாழை இலையை கொடுத்துட்டு குழந்தை மயங்கி கீழே விழுந்துடுறான். கொஞ்ச நேரத்துல குழந்தையுடைய உடலும் அவனுடைய உயிர் பிரிஞ்சிடுறது, உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிடுறது. இதை பாக்குற அம்மாக்கு கொஞ்சம் கூட தாங்கல. ஏன்னா தான் பெத்த குழந்தை தன் கண் முன்னாடியே இறந்து போறதை எந்த அம்மாவால தாங்க முடியும்? அழுது அழுது தேம்பி புலம்பி அழறா. அப்போ அந்த இடத்துக்கு அப்பூதியடிகள் வந்துட்டு என்ன ஆச்சுன்னும் பொழுது அப்பூதியடிகளுடைய மனைவி எல்லா விவரத்தையும் சொல்லும் பொழுது அப்பூதியடிகளால தாங்கிக்க முடியல. ஒரு பக்கம் தான் பெற்ற பிள்ளை இப்படி தன் கண் முன்னாடியே இறந்து கிடக்கிறானேன்ற துக்கம், இன்னொரு பக்கம் ஐயோ அப்பூதியடிகள் வந்து அவ்வளோ ஆசைப்படுறார் நாவுக்கரசர் வந்து சாப்பிடணும், அவர் சாப்பிடுற நேரத்திலேயா இப்படி நடக்கணும், ஐயோ அவர் சாப்பிடாம போயிட போறாரே அப்படின்ற வருத்தம் தான் அப்பூதியடிகளுக்கு மேலோங்கி நிக்கிறது. ஏன்னா சிவனடியார்களுக்கும் சிவபெருமானையே நினைச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் பந்தம் பாசம் எல்லாம் அடுத்த பட்சம்தான். சுவாமி தான் முதல்ல, அவனுக்கு அடுத்துதான் எதுவா இருந்தாலுமே அவங்க நினைப்பாங்க. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியாம தன் இறந்து போன அந்த பிள்ளையின் சடலத்தை தள்ளி வச்சுட்டு அந்த தன்னுடைய மனைவியையும் கூட்டிக் கொண்டு அந்த இடத்துக்கு தள்ளி இன்னொரு இடத்துக்கு போய் அங்க இலை போட்டு அவருக்கு சாப்பாடு போடுறதுக்காக தயார் பண்றான். ரெண்டு பேருக்கு மனசுலயும் அவ்வளவு சோகம், அவ்வளவு கஷ்டம்.
அதையும் மறைச்சுண்டு ரெண்டு பேரும் நாவுக்கரசர் வந்த உடனே சாப்பிடறதுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாப்பிடறதுக்கு தயார் நிலையில இருக்கிற எல்லாத்தையும் வச்சு நாவுக்கரசரை சாப்பிடறதுக்கு கூப்பிடுறா. அவருக்கு பாத பூஜை எல்லாம் பண்ணி அவரை உட்கார வச்ச பிறகு நாவுக்கரசர் சொல்றார், உங்களுடைய குழந்தை இருப்பானே நாவுக்கரசன், அவனையும் கூப்பிடுங்கோ, அவனையும் அவன் பக்கத்துல உட்கார்ந்து நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன்னும் பொழுது அப்போ அவரால் சொல்ல முடியல. ஏன்னா சொன்னா இவர் எங்க சாப்பிடாம எழுந்து போயிடுவாரோ அப்படின்ற கஷ்டம் அப்பூதியடிகள் மனசுல இருக்கு. இல்ல அவன் இங்க வரமாட்டான் அப்படின்னு சொல்றார். வரமாட்டான்னு சொல்லியும் விடாம அப்பூதியடிகள் வாயிலிருந்து உண்மையை வர வச்சிடுறார் நாவுக்கரசர். நாவுக்கரசரால மனசு தாங்கவே முடியல. என்னடா இது இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையுடைய உடம்பையும் அப்படியே எடுத்துண்டு அங்க திங்களூர்ல இருக்கிற சுவாமி முன்னாடி போயிடுறார். எனக்கு நாவுல சக்தி கொடுத்ததும் நீதான், என்னை பாட வைக்கிறதும் நீதான், அப்ப இறந்து போன இந்த பிள்ளையின் உடம்பில் உயிரை கொடுக்க கூடியதும் உன் ஒருவனால் மட்டுமே முடியும் தலைவா அப்படின்னு சொல்லி அந்த திங்களூர்ல இருக்கிற சிவபெருமான் கோவில் முன்னாடி அப்படியே அந்த பிள்ளையுடைய உடம்பையும் கிடத்தி விட்டு ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை அப்படின்னு ஒரு அருமையான பாடல். அந்த பாடலை பாடுறார். அந்த பாடலை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு எண் வரிசைகள் கொண்டே அழகா பாடப்பட்ட ஒரு அருமையான பதிகம் அது. அதை பாடி முடிக்கும் பொழுது அந்த பையனுக்கு மறுபடியும் உயிர் வந்துடுறது. நாவுக்கரசருக்கு சந்தோஷத்தை விட அப்பூதியடிகளுக்கு உச்ச சந்தோஷம். ஏன்னா நாவுக்கரசரை பார்த்ததே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். நாவுக்கரசரை தாண்டி தன் பிள்ளையும் மறுபடியும் உயிரோடு எழுந்து வந்துட்டானே அப்படின்ற சந்தோஷத்துல தன் பிள்ளை மனைவி எல்லாரோடும் சேர்ந்து அப்படியே நாவுக்கரசர் காலில் விழறார் அப்பூதியடிகள். நான் உங்களை மட்டும்தான் தெய்வமா நினைச்சிட்டு இருந்தேன், நான் எங்கேயும் எங்கேயும் போனதே கிடையாது, நீங்க தான் தெய்வம், நீங்க தான் தெய்வம்னு நாவுக்கரசருடைய திருவடியே சரணம்னு இருந்தவன் என்னையும் காப்பாத்தி என் வம்சத்தையும் காப்பாத்தி இப்படி கொடுத்த நாவுக்கரசரே நீங்க சாப்பிடாம போயிடக்கூடாதுன்னு அவரை த மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிண்டு போய் அங்க அவருக்கு வயிறார உணவும் அளித்து அவரை கொஞ்ச நாள் தன்னுடைய இல்லத்திலேயே வச்சு அவருக்கு எல்லா உபச்சாரங்களையும் பண்ணி ரொம்ப சந்தோஷமா அங்க அவரோட அவர் இருக்கார். இப்படி திங்களூர்ல தரிசனம் பண்ணிட்டு இருக்கிற திருநாவுக்கரசர் அடுத்து இன்னும் பல பல ஸ்தலத்தை ப ஸ்தலங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இன்னும் பக்கத்துல இருக்கிற ஸ்தலங்கள் எல்லாத்துக்கும் போறார். திருச்சோற்றுத்துறைக்கு போறார். அங்க போய் சிவபெருமான பார்க்கிறார், இன்னும் ரசிக்கிறார். இப்படி எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறார். அதாவது சிவபெருமான ரசிச்சு ரசிச்சு பார்க்கிற சந்தோஷம் ஒன்னே தன்னுடைய வாழ்வின் லட்சியம்னு நினைச்சுட்டு இருக்கிற திருநாவுக்கரசர் மறுபடியும் திருநல்லூருக்கு வரார். ஏன்னா அங்கதானே அவருக்கு அந்த திருவடி சுவடு கிடைச்ச இடம். அதனால அங்க வந்து மறுபடியும் சிவ சிவபுராண சிவபெருமான நினைச்சு சந்தோஷப்பட்டு பாடுறார். அப்படி அவர் மறுபடியும் எல்லா ஸ்தலங்களையும் தரிசிக்கணும்ன்ற ஆவல்ல தொடங்கும் பொழுது அவருக்கு திருவாரூரை தரிசிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. திருவாரூர் அப்படின்றது சாட்சாத் கைலாசத்துல சிவபெருமான் எப்படி இருப்பானோ அப்படியே இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் தியாகராஜன் சன்னதி.
அங்க இருக்கக்கூடிய தியாகராஜன் சாட்சாத் கைலாசத்துல இருக்கிற பரமேஸ்வரன் தான். அவன் வேற, கைலாசத்துல இருக்க பரமேஸ்வரன் வேற கிடையாது. திருவாரூர் போய் நீங்க தியாகராஜாவை கண்குளிர பார்த்து மனசார உங்க கண்ணுல இருந்து தண்ணி விட்டு நீங்க அழுதேன்னா அங்க இருக்கிறது கைலாசம் வரைக்கும் கேட்கும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடியதான பூலோக கைலாச க்ஷேத்திரம் திருவாரூர். அப்பேற்பட்ட திருவாரூரை தரிசிக்கணும்னு திருநாவுக்கரசர் பெருமானுக்கு ஆசை வருது. திருவாரூர்ல பாடின பதிகங்கள்ல திருஞான சம்பந்தர், Thirunavukarasar, சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர் இப்படி நால்வராலும் பாடல் பெற்ற க்ஷேத்திரங்கள் ரொம்ப கம்மி. அதுல ஒண்ணு திருவாரூர். அதுவும் இல்லாம பன்னிரு திருமுறைகள், பன்னெண்டு திருமுறைகள்லையும் பாடல் பெற்ற ஒரே க்ஷேத்திரம் திருவாரூர். அதுவும் இல்லாம பாடின பதிகங்கள்லயே, அதாவது திருநாவுக்கரசர் பாடின பதிகங்கள்ல நமக்கு கிடைத்த பதிகங்கள்ல அதிகமான பதிகம் கிடைச்சதும் திருவாரூர்ல தான். கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு பதிகங்கள் திருநாவுக்கரசருடைய பதிகங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு அழுது அழுது பாடியிருக்கார் திருநாவுக்கரசர். அப்படி அந்த திருவாரூருக்கு போகணும்ன்ற ஆசை அவருக்கு வருது. இன்னும் அவர் எப்படி போறார், இன்னும் என்னென்ன ஸ்தலங்களெல்லாம் அவர் தரிசிச்சுட்டே போறார் அப்படின்ற அப்படின்றத அடுத்து வர பதிவுகள்ல ஒன்னொன்னா என்னால் முடிந்த அளவுக்கு சொல்லிட்டு வரேன். இந்த பதிவுல ஏதாவது குற்றம் குறைகள் இருப்பின் மன்னிக்கவும். திருநாவுக்கரசர் திருவடிகளே சரணம். திருநாவுக்கரசர் திருவடிகளே சரணம். திருநாவுக்கரசர் திருவடிகளே சரணம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.